Hello friends, welcome to Sousika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஆப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இனிப்பு ஆப்பம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் இதை கோதுமை மாவை வச்சு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி தோசை இட்லின்னு செய்யாமல் இது மாதிரி கோதுமையில் ஒரு வாட்டி ஆப்பம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க அதை நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் 1.5 கப்பு வந்துட்டு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, 1/4 ஸ்பூன் சுக்கு பொடி, கொஞ்சமாக வந்து ஆப்ப சோடா எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக வந்துட்டு உப்பு, அதாவது 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து விஸ்கு வச்சு கலந்துக்கோங்க. இல்லைன்னா கரண்டி வச்சும் கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது 2 நாள் அரைச்ச இட்லி மாவு இருந்துச்சுன்னா இட்லி மாவு சேர்த்துக்கோங்க ஒரு 4 கரண்டி. இல்லை அப்படின்னா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூனு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்துட்டு அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வெல்லத்தை வந்து நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துட்டு 1 டம்ளர் தண்ணியை ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்த வெல்லத்தை நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சுருக்க கோதுமை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்துட்டு கலந்து எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கணும் நம்மளோட கோதுமை மாவு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம 2 வாழைப்பழத்தை நல்லா மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கொல கொலப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்துட்டு நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சுருக்க கோதுமை மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. இப்போது நம்மளோட கோதுமை மாவும் வாழைப்பழமும் ஒன்று சேர கலந்து வரணும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போது இதில் வந்துட்டு நம்ம அரை மூடி தேங்காவை நல்லா துருவிட்டு சேருங்க. துருவிட்டு சேர்க்கும்போது நம்மளோட அந்த கோதுமை மாவில் கலந்து வரும்போது நம்ம ஆப்பம் ஊற்றி எடுக்கும்போது நம்ம சாப்பிட்றதுக்கு அது நல்லா வாயில் கடிப்படும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நமக்கு. அதே மாதிரி தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஆப்பக்கடாயை வச்சு சூடானதுக்கப்புறமா 1.5 கரண்டி அளவுக்கு மாவை ஊற்றி நம்ம ஆப்பக்கடாயில் சுற்றி எடுத்துட்டு கொஞ்சமாக லைட்டாக வந்துட்டு எண்ணெய் வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 2 to 3 minutes விட்டுட்டு திருப்பி ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக பட்டர் இருந்ததுன்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். பட்டர் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்லா இது போல் செவப்பாக வந்துட்டு நமக்கு ஆப்பம் ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு கோதுமை மாவு ஆப்பம் வந்துட்டு செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோ. நம்மளோட Sousika samayal channel பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.